நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வாஸ்து அப்படின்னு பேசினா எவ்வளோ பேசினாலும் வாஸ்து தோஷத்தை பற்றி நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். இப்போ நாம பார்க்க போற விஷயம், உங்க வீட்டில் வாஸ்துப்படி ஒரு தோட்டம் அமைக்கணும்னு ஒருத்தர் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாஸ்து பார்க்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ ரீசெண்டாக கூட நாங்கள் ஒரு வீட்டில் போய் வாஸ்து பார்க்குறச்ச எக்ஸாக்ட்லி ஈசானியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்டில் வாஸ்து தோஷமே பார்க்க முடியறதில்ல. அதிகப்படியான வெயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈசானியத்தில் வைக்கப்படாது. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் நிறைய வீடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈசானியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளர்ந்த மரங்களை வைக்கப்படாது. அப்போ ஈசானியம் அப்படிங்கிறது இந்த வடக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி தோட்டங்கள் அமைக்கலாம், என்ன மாதிரி செடிகளை வைக்கலாம் அப்படிங்கிற மேக்சிமம் ஒரு ஓரலான வாஸ்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வாஸ்துக்கு நம்மளால ரெமடி கொடுக்கவே முடியாது, பார்த்தா மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்போ இப்போ நாம சொல்கிற விஷயம் ஒருத்தர் கேட்டுட்டு இருக்கார், அவருக்காக நம்ம சொல்கிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டில் வடக்கு திசையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சினிமாக்கள்லாம் பார்க்கும்போது வீட்டோட மைய புள்ளி, அதாவது மத்திய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா துளசி மாடை வச்சுட்டு இருப்பாங்க. நிறைய சினிமாக்கள்லாம் நம்ம பார்ப்போம், துளசி மாடை வச்சுட்டு அதை வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போது உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு தோட்டம் அமைச்சு அது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளசி மாடை வச்சிங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், பணவரவு ரொம்ப நல்லா இருக்கும். எப்போவுமே வாஸ்து தோஷத்துக்கு நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ காம்பவுண்ட் இருக்குது இல்லை தோட்ட வீடுகளாக இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டை சுற்றி பதினாறு துளசி செடியை வச்சுட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டே வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட தோஷம் வாஸ்துனால் இருந்தாலும் விலகும். இது மேக்சிமம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம்ல வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக செடி கொடிகள் வந்து நீங்கள் அமைக்கலாம். அதாவது சின்ன சிறிய செடிகளில் பழங்கள் வரும் இல்லையா? இப்போ நிறையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பழங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா செடி குட்டியாக இருக்கும், அதில் நிறைய பழங்கள் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி செடிகளில் நீங்கள் வச்சுக்கிட்டு வச்சுட்டு இருக்கலாம் கிழக்கு பகுதியில். மேக்சிமம் இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற அத்துணை பழங்கள்லுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு பழங்கள் எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் பழங்களாக தான் இருந்துட்டுருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ சிறிய செடிகளில் என்ன மாதிரி பழங்கள் வருதோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியில் அமைச்சிக்கலாம். தென்மேற்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் தென்மேற்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வாசம் செய்யும் இடம். அந்த இடத்துல என்ன பண்ணலாம், வாசனை நிறைந்த பூச்செடிகளை நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் வாசனை நிறைந்த பூச்செடிகளை வைக்கிறச்ச லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். வாஸ்துவும் ஜோதிடமும் ஒன்று தான்.
ஏன்னா இப்போ ராகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாசனை உள்ள பூக்கள்னால் ரொம்ப பிடிக்கும், பாம்புக்கு வந்து பூவாசம் பிடிக்கும்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி. அதே மாதிரி மேற்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த மரங்கள், அதாவது வாழை, தென்னை, மா, இந்த மாதிரி உயர்ந்த மரங்களை எப்போவுமே நம்ம நடலாம். வீடு கட்டும் போதே கூட பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த ஏதாவது வெயிட்டுள்ள பகுதிகளை அந்த இடத்துல வைப்பாங்க. வாஸ்து பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஈசானிய மூலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஈசானியம் வரும். அந்த ஈசானிய மூலையில் எப்பவுமே ஒரு அணையாத தீபம் நீங்கள் போட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் மிகப்பெரிய ஒரு செல்வம் வந்துட்டு இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேடம், இங்கே ஒன்றுமே பண்ண முடியல, நாங்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணாலும் எங்களுக்கு வந்து கஷ்டமே விலக மாட்டேதுன்னு நிறைய பேர் சொல்கிறா இல்லையா. அவளுக்கெல்லாம் இந்த பரிகாரங்களை சொல்லி நல்ல பொருளாதார வரவு வந்துன்னு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் எங்களுக்கு நல்லா பொருளாதாரம் வரணும் மேடம், நாங்கள் என்ன மாதிரி பொருட்களை வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்போம். அப்போ உங்கள் வீட்டோட ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ஷோகேஸில் என்ன மாதிரி பொருட்களை நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மால்லாம் போனீங்க அப்படின்னா நிறைய பொருட்கள் கிடைக்கும். மயில், தேர், குதிரை, சிங்கம், இந்த மாதிரி ஸ்டில்ஸோ இல்லை வந்து இந்த மாதிரி பொம்மைகளோ இல்லை இந்த மாதிரி வந்து பொருட்களோ கிடைச்சிது அப்படின்னா அதெல்லாம் வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சுட்டே பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா கிரகங்களால் ஏற்படும் தீமைகள் வந்து பார்த்திங்கன்னா படிப்படி விலகும். ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, என்ன மேடம் இந்த வீட்டில் நான் போய் பார்க்குறச்செல்லாம் ஒரு மயில் இருக்குது, ஒரு குதிரை இருக்குது, தேர் இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் வீட்டில் மயில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறா, அது ஒவ்வொருத்தருடைய ப்ராசஸ், ஓகேங்களா. இந்த மாதிரி பொருட்கள்லாம் வைக்கும்போது கிரகங்களால் ஏற்படுகின்ற தீமைகள் விலகி மிகப்பெரிய ஒரு நன்மை நமக்கு கிடைச்சிட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் வடமேற்கு அப்படிங்கிறது வாயுமூலை. அந்த வடமேற்கு வாயு மூலையில் எக்ஸாக்ட்லி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றிட்டே வந்தீங்க அப்படின்னா என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்களோட மகனோ மகளோ விரைவில் திருமணம் நடக்கணும், இல்லை வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய கொஷின் வந்து நம்மகிட்ட கேட்பாங்க. எங்களோட மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் நடக்கணும், இல்லை அவள் வந்து வெளிநாடு போகணும் அப்படின்லாம் சொல்லி கேட்குறா இல்லையா. அவளுக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி தீபங்களை போட்டுண்டு வந்தீங்க அப்படின்னா விரைவில் திருமணம் நடக்கும், வெளிநாடு போகும் யோகமும் கிடைச்சிட்டு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் நீங்கள் என்கிட்ட அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கிக்கலாம், ஜோதிட சம்பந்தப்பட்ட விளக்கங்களுக்கும் அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுடைய அனைத்து ஃபோன் கால்ஸும் நான் தான் அட்டன் பண்ணுவேன். இதில் என்ன ஒரு விஷயம் பண்ணுறா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் தான் ஃபோன் அட்டன் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதுனால நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறா. தயவுசெய்து அப்படி பண்ண வேண்டாம். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, டைமு, நீங்கள் எங்கே பிறந்தேல் அப்படிங்கிற அந்த பிளேசஸை மென்ஷன் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் போடுங்க. நான் உடனே பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுவேன். நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணியும் பேசுவேன்.
ஓகேங்களா? அதனால நம்ம அப்பாயின்மெண்ட்ஸ் போயின்னு இருக்கு, இல்லை இந்த மாதிரி ஏதாவது பேசிட்டு இருக்க நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கால் பண்ணுறா. ஏன்னா நீங்கள் தான் சொல்லிட்டே இல்லைல்ல ஃபோன் அட்டன் பண்ணுறேன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லி நம்மளையும் ஒரு கொஸ்டின் கேட்குறா. அதனால உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுடைய அத்துணை விஷயங்களுக்கும் உங்களுக்கு எல்லா ஆன்சரும் கிடைச்சிட்டு இருக்கும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.